ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel Geetha Anbu. Video போட்டு ரொம்ப நாளாச்சுங்க. இன்றைக்கி ஒரு ஷாப்பிங் லாக் தான் போடலான் இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.
வீட்டில் எல்லா மளிகை பொருளும் காலி. அதுதான் சின்னதாக ஒரு ஷாப்பிங் அப்படியே விலாக்காக போட்டுடலான்னு இந்த வீடியோ. கடைக்கு கிளம்பியாச்சுங்க. எங்கள் ஏரியாவிலலாம் ரொம்ப மழை. 3 நாளாக தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருந்தது. சரி ஓகே, இதுக்கு மேலே நம்ம ஷாப்பிங் போகாத இருந்தால் வீட்டில் ஒரு பொருள் இருக்காது, சமைக்கிறது ரொம்ப கஷ்டம். வீட்டில் எல்லா பொருட்கள் இருந்தால் தான் நமக்கு சமைக்கிறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால கடைக்கு போகலான்னு கிளம்பியாச்சுங்க. எங்கள் ரோடெல்லாம் ரொம்ப மோசம். மழை வந்தால் இப்படி தான் இருக்கும் எங்கள் ரோடு. எப்போ மழை வந்தாலுமே சேரும் சகதியோடு தான் நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணணும். பயந்துக்கிட்டே தான் போகணும், எப்படா வழுக்கி விட்டு விழுந்துருமோன்னு. அப்படி இப்படின்னு ஒரு வழியாக கடைக்கு வந்து சேர்ந்தாச்சு. வெளியெல்லாம் வானம் வந்து மேகமூட்டமாக தான் இருந்துச்சு. நனையிறதுக்குள்ளே உள்ளே வந்து சேர்ந்தாச்சு. உள்ளே வந்து பார்த்தா மழைக்கு எல்லாருமே லீவு போல், அதனால நிறைய பேர் ஷாப்பிங் வந்துட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெங்காயம் தான் நான் வாங்கினேன். வெங்காயம் கொஞ்சம் விலை அதிகம்தான். என்ன பண்ணுறது, மழை காலத்தில் வெங்காயம் விளைச்சல்லாம் கொஞ்சம் பாதிப்பாக இருக்கும். அதனால நம்மளுக்கு வெங்காய விலைங்க எப்பவுமே அதிகமாக இருக்கும். தக்காளி விலையும் அதிகம்தாங்க. இந்த கார்த்திகை மார்கழிலாம் கொஞ்சம் தக்காளி நம்மளுக்கு கம்மியாக கிடைக்கிறனால தக்காளி விலை எப்பவுமே அதிகமாக தான் இருக்கும். எல்லா காய்கறி விலையுமே கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. என்ன பண்ணுறது, எப்படி இருந்தாலும் நம்ம சாப்பிட்றதுக்கு வாங்கி தானே ஆகணுன்ட்டு எல்லா காய்கறிலையும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டேன். சுற்றி புற்றி பார்த்தா ஏகப்பட்ட பேர் ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் நினச்சேன், வெளியே மழை பெய்யுது, சரி வீட்டில் நிறைய பேர் சும்மா தான் இருப்பாங்க, ஷாப்பிங் போகலான்னு வந்துட்டாங்களாட்ருக்கு. எனக்கு பாவக்காய்னா ரொம்ப பிடிக்கும், என் பையனுக்கும் பாவக்காய்னா ரொம்ப பிடிக்கும். அதனால பாவக்காயில் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம். வாரத்தில் ஒரு வாட்டி பாவக்காய் செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த பக்கம் மளிகை சாமான்லாம் வச்சுருப்பாங்க. அதாவது வத்தல், அப்பளம் ஐட்டம்லாம் நிறையா இருக்கும். நம்மளுக்கு தேவையானது எவ்வளவோ அதை நம்ம எடுத்துக்கலாம். பட்ஜெட்டும் நம்ம கைக்குள்ளே தான் வரும். பட்ஜெட்டு நம்ம 1000 ரூபாய் கொண்டு போனால் 800 ரூபாய் அந்த மாதிரி தான் வரும். ஏன்னா நம்ம அதில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிறோம். அதனால நம்மளுக்கு எப்போவுமே பட்ஜெட் வந்து இங்கே வந்து ப்ராப்ளம் இருக்காது, மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். அது அதுக்கு ஒரு கவுண்டர் இருக்கும். அந்த கவுண்டரில் வந்து நம்ம எடை போட்டுக்கணும். இது வந்து மளிகை சாமானம், எல்லா மளிகை சாமான ஐட்டமும் இந்த சைடில் இருக்கும். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ 50 கிராம் முதல் 100 கிராம்லேருந்து நம்ம எடுத்துக்கலாம். 1 கிலோ 5 கிலோ எவ்வளோ வேணுமோ நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாங்க. பட்ஜெட் வந்து நம்ம கைக்குள்ளே தான் இருக்கும், பட்ஜெட் மீறி போகாது. ஏன்னா நம்ம எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கிறதுனால எல்லா பொருளும் வாங்கின மாதிரி ஒரு திருப்தியாக இருக்கும். அதனால எப்போவுமே நான் இங்கே தான் ஷாப்பிங் வருவேன். பருப்பு, என்னென்ன மளிகை சாமானம், என்னென்ன ஐட்டம் உங்களுக்கு வேணும், பருப்புலேருந்து எல்லா ஐட்டமும் இங்கே கிடைக்கும். மிளகா வத்தல் எடுத்துகிட்டு இருந்தேன் என் பையன், அதில் நான் பொறுக்கிட்டு இருந்தேன். ஏம்மா பொறுக்கிற, அப்படியே அள்ளி போடுங்கம்மாண்ணா. உடனே அதில் கொஞ்சம் அள்ளி போட்டாச்சு. நம்மளுக்கு தேவையானதை நம்ம எடுத்துக்கலாம். நிறையா வச்சிட்ருப்பாங்க பாருங்கள், எவ்வளோ மளிகை சாமானுன்னு. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தாராளமாகவே நம்ம எடுத்துக்கலாம். வீடு நிறையா, அதாவது சமையல் கட்டில் எல்லா பொருளுக்குமே இருக்கும். அதை எடுத்து அதுக்கு ஒரு தனி கவுண்டர் இருக்குது, அங்கே வந்து நம்ம பில் போட்டுக்கணும்.
பில் போட்டு முடிச்சுட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தால் ஐஸ்கிரீம், ஒரே ஐஸ்கிரீம் தான் வச்சுருந்தாங்க. ஓகே, மழை பெய்யுது, இதுக்கு மேலே நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்டா ஐயையோ சளி பிடிச்சிக்கிட்டு அதை பார்த்துட்டே வந்துட்டு இருந்தேன். லாஸ்ட்டாக வந்து இங்கே வந்து கேஷ் அதாவது பணம் கட்டும் இல்லைங்களா பொருள் வாங்குறதுக்கு, அந்த இடத்துல வந்து அங்கே ஒரு பில் போடுவாங்க. அந்த பில் போட்டுட்டு இதில் ஒரு நம்மளுக்கு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நம்ம ஒவ்வொரு வாட்டியும் ஷாப்பிங் பண்ணும்போது நம்மளுக்கு பாயிண்ட் ஆட் ஆகும். அது நம்மளுக்கு வருஷ கடைசியில் 500 600 நம்மளுக்கு மீதியாகிற மாதிரி வரும். அதில் நம்ம ஒரு பொருள் வாங்கிக்கலாம். அதனால எனக்கு கொஞ்சம் காசு மிச்சமான மாதிரி இருக்கும். நம்ம எப்பாச்சும் நமக்கு பாயிண்ட் வந்து ஆட் ஆயிடுச்சுன்னா அதில் நம்ம ஒரு பொருள் வாங்கிக்கலாம். அதனால அதில் நம்ம நம்பரை கொடுக்கணும், ஃபோன் நம்பர் கொடுத்தா எவ்வளோ பாயிண்ட் ஆட் ஆகுதுன்னு நம்மளுக்கு அப்பப்போ மெசேஜ் வந்துடும். லாஸ்ட்டாக மூட்டை கட்டியாச்சுங்க, கிளம்பியாச்சு. ஷாப்பிங்லாம் முடிச்சாச்சு. மளிகை பொருள்லேருந்து காய்கறி எல்லாம் ஒரே இடத்துல வாங்கியாச்சு. நம்ம பட்ஜெட்குள்ளே வந்தாச்சு. லாஸ்ட்டாக ஒரு பிரியாணி சாப்பிட்டு போயிடுவோம். எப்பவுமே நாங்கள் ஷாப்பிங் வந்தால் பிரியாணி சாப்பிடாத போகிறதில்ல. பிரியாணி தான் யாருக்கு பிடிக்காது இருக்குது. வாங்க பிரியாணி சாப்பிடலாம். இதுதாங்க எங்கள் ஷாப்பிங். இந்த ஷாப்பிங் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டாக இந்த சைடு பார்த்தா ஒரே செப்பல். காசு தாங்க வேணும் மனுஷனுக்கு. காசு இருந்தால் எதை வேணாலும் வாங்கலாம் மாதிரி. அப்பா எவ்வளோ செப்பல் கலெக்ஷன் பாருங்கள். லாஸ்ட்டாக முடிச்சாச்சு. வீட்டுக்கு வந்து அந்த பொருள்லாம் அதை இதில் எடுத்து வச்சிடணும். கையோடு அந்த வேலையை முடிச்சிடலான்னு வீட்டில் இருக்கிற வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு 1000 ரூபாய் நான் பட்ஜெட் போட்டுட்டு போனேன். ஆனால் எனக்கு ஒரு 800 ரூபா தான் வந்துச்சு. எனக்கு 200 ரூபா மீதி ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம், பாய்.